நீயே காதல் நூலகம், கவிதை நூல்கள் ஆயிரம், காதல் தீவிரவாதியின் ஆயுதமானது.
என்ன இந்த ஆளு வாரத்துக்கு ஒரு கேபின் மாத்துவான் போல.
அடடே வாங்க மேடம், இப்பதான் ஆபீஸ் வர்றதுக்கு வழி தெரிஞ்சுதா?
இல்ல எனக்கு ஒரு டவுட்டு.
கேளுங்க மேடம். நேத்து பண்ணது இல்லையா?
ம்
சரி சரி கேளுங்க கேளுங்க.
எப்படி சார் வாரத்துக்கு ஒரு கேபின் மாத்துறீங்க?
ஏன் இது நல்லா இல்லையா?
இல்ல வேற வேலையே இல்லையா? இல்ல இதான் வேலையா?
சொல்லட்டுமா?
சொல்றேன்னு தானே சொன்னா, எதுக்கு எழுந்திரிச்சு வரான்? என்ன?
ம்ஹும்.
இல்ல அது அங்க இருந்தே சொல்லிருக்கலாமே.
சும்மா.
ம்
ஆமா, இன்னைக்கு நான் பிளாக் போடுவேன்னு உனக்கு எப்படி தெரியும்?
யாருக்கு தெரியும்?
இல்ல எனக்கு மேட்சாவே சாரி கட்டிட்டு வந்திருக்கியா, அதான்.
ஐயடா, ரொம்ப தான் அழுத்துக்க வேணாம். என்ன உங்களுக்காக யார் கட்டுனா? நான் எனக்கு பிடிச்சது கட்டிட்டு வந்தேன்.
ஓ அப்படி.
ஆமா.
அப்போ மேடம் நான் என்ன கலர் ட்ரெஸ் போடுறேன்னு அர்ஜுனுக்கு ஃபோன் பண்ணி கேட்கவே இல்ல.
நான் அவர்கிட்ட கேட்டது இவருக்கு எப்படி தெரியும்? ஒருவேளை போட்டு கொடுத்துருப்பாரோ? ஆனா இவ்வளோ நாள் அப்பெல்லாம் மாட்டவே இல்லையே. ஹ, நமக்கு என்ன சமாளிக்கவா தெரியாது, சமாளிப்போம்.
Hello madam.
ஆ
என்ன அர்ஜுன் கிட்ட நீங்க கேட்கவே இல்ல, அதை நான் ஒட்டும் கேட்கல என்ன?
ஓ, ஒட்டு கேட்டுட்டு தான் பேசிட்டு இருக்கானா? ஹலோ, நான்லாம் ஒன்றும் அர்ஜுன் சாருக்கு ஃபோன் பண்ணல. யாராவது உங்க நினப்பா இருக்கிற பொண்ணுக்கு கால் பண்ணி கேட்டிருக்குமோ என்னமோ.
ஆஹா,
என்ன ஆஹா?
ஒன்னும் இல்ல. சாப்பிட்டியா?
நாங்கெல்லாம் சாப்பிட்டாச்சு, நீங்க சாப்பிட்டீங்களா?
ஓ சாப்பிட்டோமே, இன்னைக்கும் சேர்த்தி நேத்து காலையிலேயே சாப்பிட்டோம்.
நீங்க பேசுற முறையே சரியில்லை, நான் கிளம்புறேன். ஆனா இந்த கொஞ்ச நாள்ல என்னமோ ஆயிடுச்சுதான். என்ன?
ஆமா என்னென்னமோ ஆயிருச்சு. ஏன் பாக்குறியா?
சிஜி, நானும் அதை எதுவும் பார்க்கல. எனக்கு வேலை இருக்கு, நான் போறேன்.
எங்கடி போற? இங்க வா.
ஏய் என்ன ஏன் இப்படி பண்ணிட்டே இருக்கீங்க புதுசா?
என்ன இனி அப்படிதான்.
ஹலோ, நீங்க ஒன்றும் என்னை ஏற்றுக்கவே இல்லை.
ஏன் ஏத்துக்கிட்டாதான் இப்படிலாம் இருக்கணுமா என்ன?
ஓ அப்படியா?
அப்படி தாண்டி என் பொண்டாட்டி.
ரொம்ப கன்றாவியா இருக்கு. என்ன?
பரவாயில்ல இருந்துட்டு போட்டோம். ஏன் நேத்து பண்ணதுல உனக்கு கொஞ்சம் கூட பிடிக்கல? ஹலோ, இங்க என்ன பார்த்து சொல்லு. ஓய்,
ம்
சிரிப்புக்கு ரீசன் சம்மதமா?
இருக்கலாம், ஆனா ஒரு பயமும் இருக்கு.
ஆஹா, என்ன பயம்?
இ இல்லை சூர்யா, உங்களுக்கு அது புரியாது.
ஆஹா, ஒரு எம்டிக்கே புரியலையா?
நீங்க இதில் எம்டியோ தாண்டி ஒரு சக மனுஷன். நீங்கள் எம்டியாக இருக்கும்போது எப்படி இருப்பீங்க, நார்மலாக இருக்கும்போது எப்படி இருப்பீங்கன்னு எனக்கு தெரியும். கவிதா.
இப்போ எதுக்கு அதெல்லாம்?
இல்லை, இந்த மாதிரிலாம் என்கிட்ட நடந்துக்கிறீங்கல்ல, அதான். இந்த மாதிரிலாம் என்கிட்ட நடந்துக்கிறீங்கல்ல, அதனால தான் கேட்டேன். பார்த்தீங்களா சூர்யா, அந்த பேரை சொன்னோனையுமே என்னை உங்களால் தொட முடியலை. இதுக்கு தான் நான் பயந்தேன். நம்ம இப்போ பிரிஞ்சிருக்கிறதுக்கு காரணமும் அந்த பேர் தான். எப்போ நீங்கள் அந்த பேரை மறந்துட்டு என்னை முழுசாக நினைக்கிறீங்களோ அப்போ தான் நான் உங்களுக்கு சொந்தமான பொண்ணு. அது வரைக்கும் நான் வெறும் காயத்ரி மட்டும்தான். நான் வரேன். அடடே, வாங்க மேடம். நாங்கள் தான் உங்களை மேடம்னு சொல்லணும், நீங்கள் எங்களை மேடம்னு சொல்கிறீங்க. என்னங்க மேடம் இப்படிலாம் பேசுறீங்க? ஒரு போலீஸ்காரரோட ஒய்ஃபு இப்படிலாம் என்ன மேடம்னு சொல்லலாமா? நீங்களும் தான் ஒரு ஆஃபீஸோட எம்டியோட ஒய்ஃபு, எங்களை மேடம்னு சொல்றீங்க. <laughs> சொல்லுடி, என்ன புதுசா இந்த பக்கம்? நீங்க தான் இப்பெல்லாம் ரொம்ப பிஸி ஆயிட்டீங்களே, ஆஃபீஸ்க்கும் வரதில்ல. அப்படி வந்தா உங்க ஹஸ்பண்டை பார்த்துட்டு ஒரு வேலையை பார்த்துட்டு டக்குன்னு போயிடுறது. ஃப்ரெண்டுன்னு இருக்காளே, அதெல்லாம் ஞாபகம் இருக்கா? அப்படிலாம் இல்லடி. அப்பப்பப்பப்பா, நம்பிட்டோம். ஷாலினி எப்படி இருக்கா? மேடம்க்கு என்ன, மேடம் ஒரே ஜாலியா இருக்காங்க. அதுலேருந்து அவ வெளியே வந்துட்டாளா? ம், கொஞ்சம் கொஞ்சம் வந்திருக்கா. அப்புறம் அவ வேற பிரெக்னண்டா இருக்கா. என்னடி சொல்ற? ம், ஆமாண்டி. பாவண்டி அவ. என்ன பண்றது, அப்பா அம்மா இல்லாத பொண்ணு, அண்ணா பாட்டி தாத்தா மட்டும்தான். இப்போ இப்படி ஒரு நிலைமை, ரொம்ப கஷ்டம்டி. சரி, அப்போ ஈவினிங் நான் வீட்டுக்கு வரேன்டி. அவளை பார்த்து ரொம்ப நாள் ஆச்சுல, அப்படியே பார்த்துட்டு கொஞ்சம் ஆறுதலாக இருந்துட்டு வரலாம்ல. அப்போ சரிடி, ஈவினிங் என் கூடயே வந்துரு. ம். அப்புறம் மேடம் ஏதாவது குட் நியூஸ்? குட் நியூஸா? ஏண்டி நீ வேற. ஏனுங்க மணி இப்படி சொல்லிட்டீங்க? நான் முதல்ல இந்த கருவாய கதையை எப்படி எங்க வீட்ல சொல்றதுன்ட்டு இருக்கேன். இருடி இரு, சிவாட்ட சொல்லித்தரேன். ஏண்டி நீ வேற, எனக்கு ஆடங்காத்தால அவளை பத்தி நினைக்க வைக்கிற. ஏன் சண்டை போட்டு வந்தியா என்ன? ம், இதுதான் எங்களுக்கு வேலை. அப்புறம் ஏன் ஒரு மாதிரி சலிச்சுக்கிற? நீயே சொல்லு காயத்ரி, துணிக்கு எல்லாரும் என்ன சோப்பு யூஸ் பண்ணுவாங்க? துணி துவைக்கிற சோப் யூஸ் பண்ணுவாங்க. ஆ, ஒண்ணுமே தெரியாத உனக்கு கூடி எல்லாம் தெரியுது. ஏய், இல்ல இல்ல சொல்றேன். சிவா பைத்தியக்கார சுட்டி சோப்பை வச்சு துணியை துவைச்சிருக்காண்டி. சுட்டி சோப்பா? ஆமாண்டி, சுட்டி சோப்பை போட்டு துவைச்சிருக்கான். பரவாயில்லையே, உங்க ஆள் சுட்டி சோப்பெல்லாம் போட்டு துணி துவைக்கிறாங்க. ஏண்டி நீ வேற. சரி வா, போய் ஒரு ஸ்ட்ராங்கா ஒரு காஃபி குடிச்சிட்டு வரலாம். ஓகே. சொன்ன மாதிரி தான் அவ இந்த பக்கம் எட்டியே பாக்குறது இல்ல. பாவம் புள்ள, நல்லா ஏமாந்துருச்சு. காயத்ரி கிட்ட வச்சுக்கிட்டா நடக்குமா? அது சரி. ஹலோ மேடம், அக்குடு சூடு.
நூறு ஐசு போலடி இவளுக்கு. இப்ப பாரு அவளை எப்படி தெறிக்க விடுறேன்னு. Hi honey. ஏய், என் சூர்யா எனக்காக வச்ச பேரு, நீ எல்லாம் இப்படி கூப்பிடாத, என் பேருக்கே அசிங்கம். அப்படியா ஹனி? பட் ஒரு சின்ன திருத்தம், ஓ சூர்யா இல்ல, ஏன் சூர்யா, ஏன் புருஷன். சோ இனிமேல் ஏன் சூர்யா ஏன் சூர்யா அப்படின்லாம் சொல்லிட்டு இருக்காத. ஏய் என்னடி அவரை மடக்கி கல்யாணம் பண்ணிட்டு என்கிட்ட வந்து ஓவரா பேசிட்டு இருக்க? செல்லம், நான் மடக்கி கல்யாணம் பண்ணல, அவரா அவரா ஆசைப்பட்டு வந்து கல்யாணம் பண்ணாரு. உனக்கு இன்னொன்னு தெரியுமா? தெரிஞ்சா அப்படியே ஷாக் ஆயிருவ. என்னடி சூர்யா உனக்கு கிடைச்சிட்டான்ற திமிரில் பேசுறியா? சூர்யா இருக்கார்ல, அதான் என் மாமா, அவரு என்னை கட்டி பிடிச்சி I love you D பொண்டாட்டி அப்படின்னு சொன்னாரு தெரியுமா? பங்கு, இது நம்ம லிஸ்ட்லயே இல்லையே பங்கு. வெயிட் அண்ட் சீ பங்கு. ஏய் சூர்யா அப்படி பண்ணாருன்னு சொல்லாதடி, நீயும் அப்படி பண்ணிருப்ப. ஏன்னா சூர்யாவுக்கு உன் மேல லவ்வே இல்லை. ஆ அப்படி அடி செல்லம். இரு, இப்ப என் மாமா மாமா குட்டி வராரு, என்ன பண்றாருன்னு பார்க்கலாமா? ஏய் என்னடி நடிக்கிறியா? Wait and see. ஏய் என்னடி பண்ண போற? இருடி இருடி.
காயத்ரி, என்னாச்சு?
மாமா கால் வலிக்கு கீழே விழுந்துட்டேன் மாமா.
மாமாவா? இவ இப்படிலாம் கூப்பிட மாட்டாளே.
மாமா.
சொல்லுமா, சொல்லு.
அதான் கால் வலிக்கு கீழே விழுந்துட்டேன் மாமா, என்னால நடக்கவே முடியல.
தேன்மொழி,
சொல்லுங்க சார்.
கொஞ்சம் இந்த பக்கம் வாமா.
சீ.
என்ன கால் ரொம்ப வலிக்குதா?
ஆமா மாமா, சுத்தமா நடக்கவே முடியல. எப்படி நான் என் கேபினுக்கு போவேன்?
சரி இரு, நான் டாக்டருக்கு கால் பண்றேன்.
மாமா அதெல்லாம் வேண்டாம், நீங்க என்ன தூக்கிட்டு போறீங்களா என் கேபினுக்கு?
ரைட்டு, எனக்கு தெரிஞ்சு இவ இந்த தேன்மொழி இருக்கங்காட்டியே இப்படி பண்றா. ஆக்டிங் தானே
ஆமா, இப்ப மட்டும் என்னை தூக்கிட்டு போல. மாட்டினீங்களா?
எல்லாம் என் நேரம்.
ரொம்ப சலிச்சுக்காதீங்க. என்ன தூக்க முடியுமா முடியாதா?
முடியாதுன்னா என்ன பண்ணுவ?
ஆமா, இந்நேரம் கவிதாவோ இல்ல தேன்மொழியோ இருந்திருந்தா தூக்கியிருப்பீங்க.
அம்மா தாயே, திரும்ப நீ ஆரம்பிக்காத, இரு உன்னை தூக்கிட்டே போறேன். போலாமா?
போலாமே.
கிளையில் காணும் கிளையின் மூக்கு, விடலை பெண்ணின் வெற்றிலை நாக்கு, புத்தம் புதிதாய் ரத்த ரோஜா பூமி தொடாத பிள்ளையின் பாதம். எல்லா சிவப்பும் உந்தன் கோபம், எல்லா சிவப்பும் உந்தன் கோபம். அந்திவான மறைக்கும் மஞ்சள், அக்கினி கொழுந்தில் பூத்த மஞ்சள், தங்கத்தோடு ஜலித்த மஞ்சள் கொன்றை.
என்ன மேடம், ஒர்க் பண்ணாம என்னமோ பார்த்துட்டே இருக்கீங்க? அது ஒண்ணும் இல்லடி, அக்கவுண்ட்ஸ் கொஞ்சம் பார்த்துட்டு இருக்கேன். ஓஹோ, இப்பதான் அர்ஜுன் சார் ரூம்ல அக்கவுண்ட்ஸ் பாத்தீங்க? ஏய் சும்மா இருடி, நாங்கெல்லாம் சும்மாதான்ப்பா இருக்கோம். என்ன பண்றது, எங்களுக்கு தான் ஆள் கிடைக்க மாட்டேங்குது. அடிப்பாவி, அப்போ நீ இங்க வேலை பார்க்க வரல. வேலை பார்க்கறது ஒரு பக்கம் இருந்தாலும் சும்மா டைம் பாஸ்க்காவது ஒண்ணு வேணும்ல. அடிப்பாவி, அப்ப லவ்வும் டைம் பாஸ் தானா? என்ன பண்றதுமா, உங்களுக்கு மாதிரி அழகா ஹேண்ட்ஸமா ஆள் கிடைச்சா சீரியஸா லவ் பண்ணலாம். அது சரி, எங்களுக்கு வத்தல தொத்தலுமே மாட்ட மாட்டேங்குதே. அதுக்கு நான் ஒன்னு கேள்விப்பட்டேன்டி. என்னது, ஏதாவது ஐடியா இருக்கா? ஆஹா, அதுக்கு கொஞ்சம் அறிவும் வாய் கொஞ்சம் கம்மியாவும் இருக்கணுமா மாடி. ஏய் <laughs> சும்மா ஃபன். உங்களுக்கு என்ன, எழுந்திருச்சு போனா உங்க ஆள் கேபின் பார்த்துட்டு வரலாம். எங்களுக்கு இந்த சீட்டை விட்டா வேற வழி. அதான் இந்த பேங்க் முக்குல ஒரு பையன் ஒன்னு சைட் அடிக்கிறான்ல, பேர் கூட என்ன மணியா? அந்த பையன் கோயிலுக்கு மணி அடிக்கிறதுக்கு மட்டும்தான் லாக்கி. என்னடி சொல்ற? கொஞ்சோண்டு விபூதி சாப்பிடுறதுக்கு கேட்டேன்டி, அதெல்லாம் தர முடியாது அக்கான்ட்டாண்டி. அவன் தர முடியாதுன்னு சொன்னது கூட பரவாயில்லடி, அக்கான்னு சொன்னா பார்க்கணும். சரி சரி விடு, வாழ்க்கையில இதெல்லாம் சாதாரணம். இனி யாராவது ஒருத்தன் மாட்டினாதான் உண்டு. கவலைப்படாதடி, உனக்கும் அப்படி ஒருத்தன் மாட்டுவான். எனக்கு அர்ஜுன் சார் மாதிரியே வேணும்டி. ஐயோ அர்ஜுன் வந்துட்டாரு. ஹாஷ்னி, அர்ஜுன் கிடைச்சதுக்கு நீ எல்லாம் கொடுத்து வச்சிருக்கணும்டி. அமுல் பேபி அப்படி போல் கொழுக்கட்ட மாதிரி இருக்காருடி. ஏய், இத பத்தி நம்ம அப்புறம் பேசிக்கலாம்டி. உன் ஒர்க்க பாரு. நான் ஒரு தப்பு பண்ணிட்டேன்டி. நீ வந்து ஜாயின் பண்றதுக்கு முன்னாடியே அர்ஜுன் சாரை நான் கரெக்ட் பண்ணிருக்கணும். எனக்கு ஒரு பிரச்சனையும் இல்ல, வேணா இப்ப கூட நீ அர்ஜுன் சாரை லவ் பண்ணலாம்.
அடிப்பாவி, ஒரு செகண்ட்ல இப்படி சொல்லிட்டேடி. இருடி, உன்னை கவனிச்சுக்கிறேன்.
என்னடி சொல்ற? நிஜமா அர்ஜுன் வேண்டாமா? சாச்சா, எனக்குலாம் வேணாம். வேணும்னா நீ ட்ரை பண்ணி பாரு. ஏன் இப்ப கேபின் போயிட்டு வந்தியே, அங்க உனக்கு சண்டை நடந்துச்சா என்ன? இல்லையே, ஏன் கேக்குற? எப்ப பார்த்தாலும் ஏன் அர்ஜுன் சார், ஏன் அர்ஜுன் சார், என் செல்லம் தங்கம் வெல்லம் அப்படிம்ப. சரிடி, நம்ம இத பத்தி அப்புறம் பேசலாம். ஏண்டி? Good morning sir.
Ah good morning good morning.
இந்த ஆளு எப்ப வந்தான்னு தெரியலையே. நம்ம இப்படிலாம் நினைச்சாலே போட்டு வாங்கிடுவான். இதுல நம்ம இப்படி வேற பேசிட்டோம்.
காயத்ரி, என் கேபின்க்கு வந்துருங்க. ம், நீ வந்துதான் ஆகணும்.
போடா.
சரி காயத்ரி, அக்கௌண்ட் நோட் எடுத்துட்டு வந்துருங்க.
ஓகே சார். உங்க ஆளு அக்கவுண்ட்ஸ் நோட் எடுத்துட்டு வர சொல்றாரு. எல்லாம் உன்னால தாண்டி. அப்பவே கம்முனு இத பத்தி அப்புறம் பேசலாம்னு சொன்னேன்ல. நீ அதுக்கு அர்ஜுன் சார் வந்திருக்காருன்னு சொல்லணும்டி. ஒண்ணுமே சொல்லாம சொன்னா நான் என்னடி நினைப்பேன்? இப்போ நான் அவர் கேபினுக்கு வேற போகணுமா? என்ஜாய். ஸ்லிப்பர். ஓகே. ம்.
ஏ ஷாலினி, இன்னும் எவ்வளோ நாள்டி அதையவே நினைச்சிட்டு இருப்ப? எங்க எல்லாத்தையும் விட நீ தாண்டி ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கணும். நீ எப்படி இருந்தா? இல்லடி, நான் அவனை எவ்வளோ நம்பினேன்னு தெரியுமாடி. அவன் இப்படி பண்ணுவான்னு நான் நினைக்கவே இல்லடி. ஷாலினி, குழந்தை வயிற்றுல இருக்கும்போது இப்படி உட்காரக்கூடாது ஷாலினி, காலை மடக்கி. போகாதினி, எனக்கு வாழ்க்கையே வெறுத்துருச்சு. இதுல இந்த குழந்தை இருந்தா என்ன, இல்லாட்டி என்ன? ஏ லூசு, என்னடி பேசிட்டு இருக்க? என்னதான் இருந்தாலும் அது உனக்கும் குழந்தை தாண்டி. ஏன் நான் எவ்வளோ பேரு எவ்வளோ பேர் அப்பா இல்லாம குழந்தைய தனியா வளர்த்திருக்காங்க தெரியுமா? உனக்கு நான் இருக்கேன், ஆதினி, ஆஷ்னி, சிவா, சூர்யா, அர்ஜுன், எவ்வளோ பேர் இருக்கோம். நாங்க உன்னை அப்படியே விட்டுருவோமாடி? இப்படி பேசிட்டு இருக்க. இங்க பாரு ஷாலினி, எதுக்கு எடுத்தாலும் இந்த சூசைட்ங்கிறது ஏன் தான் எல்லாரும் நினைக்கிறாங்கன்னு எனக்கு தெரிய மாட்டேங்குது. ஏன் இந்த உலகத்துல சூசைட் மட்டும்தான் முடிவா? ஆக மொத்தத்துல சூசைட் முடிவெடுக்கிறவங்க எல்லாரும் கோலதான்ல. எல்லா ப்ராப்ளமுக்கும் சூசைட் மட்டும் முடிவு கிடையாது. ஷாலினி, இப்படி நீ பேசினத உன் அண்ணாவோ இல்ல பாட்டி தாத்தா யாராவது கேட்டாங்கன்னா என்னம்மா நினைப்பாங்க? என்னையும் தான் ஃபர்ஸ்ட் அம்மா விட்டுட்டு போனாங்க குழந்தையில. இப்போ இவ்வளோ பெரிய பொண்ணானக்கப்புறம் அப்பா விட்டுட்டு போயிட்டாங்க. நான்லாம் என்ன பண்ணுவேன்? ஹாஸ்னிய அவங்க அப்பா பாதிலே விட்டுட்டு போயிட்டாங்க. அப்போ அவங்க அம்மா கூட இவங்க மூணு பேர் இருந்தாங்க. அவங்க எப்படி இவளெல்லாம் வளர்த்தி படிக்க வச்சிருப்பாங்க நினைச்சு பாத்தியா? அவங்கனால முடியுது, ஏன் உன்னால முடிய மாட்டேங்குது? தயவு செஞ்சு இன்னொரு டைம் சூசைட் கீசைட்லாம் பேசிட்டு இருக்காத ஷாலினி. தாத்தா பாட்டிலாம் எங்க? அவங்க வெளியே இருக்காங்க. பாட்டி உங்களுக்கு காஃபி போட்டுட்டு இருக்காங்க. ஏன் ஷாலினி, சிவாவையும் உன்னையும் விட்டுட்டு அவங்க போயிட்டாங்க? பாட்டி தாத்தா வந்து உன்னை எவ்வளோ கஷ்டப்பட்டு உங்களை வளர்த்துனாங்க. அவங்க வளர்ப்புல வளர்ந்த நீயே இப்படிலாம் பேசலாமா? இல்லடி, எனக்கு என்ன பண்றதுனே தெரியலடி. வெளியே போவே முடியல, ஒரு மாதிரி அசிங்கமா இருக்குடி. அம்மாடி வாங்க பாட்டி. நான் தான் அம்மாடி உங்களெல்லாம் வான்னு சொல்லோனே. இந்தாங்க அம்மாடி, எல்லாரும் காஃபி எடுத்துக்கோங்க. வாங்க பாட்டி, வந்து உட்காருங்க. இருடா கண்ணு வர. என்ன காளி, புருஷனை விட்டுட்டு வந்திருக்க? அடி போடி போக்கத்த வேலை. அந்த ஆளே எங்கேயோ என்னமோ ஒண்ணு என்னமோ சொன்னானே, அங்க போயிருக்கிறான். அதனாலதான் நான் இங்க வந்துட்டேன். எங்க போயிருக்காங்க? அதான்டி அங்க போயிருக்கிறாங்க. பாட்டி, நீங்க நல்லா காமெடியா பேசுறீங்க. டான்ஸ் மக்கா. ஐயோ பாட்டி, அது டான்ஸ் இல்ல, டான்ஸ். அடி போடி, எப்படி வாயில வருதோ அப்படி சொல்ல வேண்டியதுதான். அது சரி. ஏண்டி ஆது, ரூம் எல்லாம் ஓகேவா? ஆ, அதெல்லாம் ஓகே தான் பாட்டி. அப்புறம் ஆது, ஒன்னு சொல்லணுமெண்டே இருந்தேன், மறந்தே போயிட்டேன். என்னது பாட்டி? இந்த கட்டல் கால் கொஞ்சம் பழசு மக்கா, பார்த்து உடைச்சு போடாதீங்க. பாட்டி, நான் கட்டல் கால் உடைக்கிற அளவுக்கு நாங்க ரெண்டு பேரும் வெயிட்டா இருக்கோம். அது இல்லடி மக்கா, அன்னைக்கு ஒரு டைம் அப்படிதான் இவங்க அப்பானுக்கு அம்மாக்கு ஃபர்ஸ்ட் நைட் நடந்துச்சு. அப்போ அந்த பக்கம் இருக்கிற கால் உடைஞ்சு போயிருச்சு. அதுக்கு இல்லடி மக்கா, நீங்க ரெண்டு பேரும் சின்ன சிரிச்சுங்க, கொஞ்சம் அப்படி இப்படின்னு முரட்டுத்தனமா போயிருச்சுன்னா நாலு காலும் உடைஞ்சு போயிரு. அதான். சீ.
கிளவி காஃபிய குடுத்துட்டு மானத்தையே வாங்கிருச்சு. இரு இரு, சிவா வரட்டும், உன்னை உள்ள தூக்கி போட சொல்றேன். ஆதினி, கட்டல் காலை உடைச்சிடாதீங்க. ஏய் போடி, அந்த கிழவி தான் ஏதாவது சொல்லுதுன்னு நீயும். ஏ ஆது, நான் உள்ளதை தான் சொல்றேன். உங்க ரூம் வேலை முடியற வரைக்கும் இங்க தான் இருப்பீங்க. அதான் அந்த மாதிரிலாம் நடந்து அசிங்கமாயிரக்கூடாதுல்ல, அதனால முன்னையே சொல்லிட்டேன். ஐயோ பாட்டி, தயவு செஞ்சு கம்முன்னு தான் இருங்களேன். நினைச்சு பாருங்க எல்லாரும், ஆதனையும் சிவாவும் கட்டல் உடைஞ்சு கீழே கிடக்கிறத. ஏண்டி அழுமூஞ்சி, நீ என்ன கிண்டல் பண்றியாடி? எங்க அண்ணி அண்ணாதான் இருந்தாலும் ஜாலியா தான் இருக்கு. இருக்கும், ஏன் இருக்காது, ஜாலியா தான் இருக்கும். சரி சரி விடு, அரசியல் இதெல்லாம் சாதாரணமாப்பா. சரிடி, எங்களுக்கும் டைம் ஆச்சு, நாங்க கிளம்புறோம். ஏண்டி அதுக்குள்ளே போறீங்க? ஆ மேடம்க்கு என்ன பாட்டி இருக்காங்க, சமைச்சு வைப்பாங்க. எங்களுக்கு அப்படியா? ஹாஷ்னி, அதை விட இன்னொன்னு, சிவா வேற வர டைம் ஆயிருச்சு, அப்ப நம்ம போய் தானே ஆகணும். ஏய் ரொம்ப பண்ணாதீங்கடி. நீங்க ரொம்ப பண்ணி கட்டல் உடைக்காம இருந்தா சரி. ஆதினி, நாளைக்கு வந்து சொல்லு கட்டல் உடைஞ்சதா இல்லையான்னு. இருங்கடி இருங்க, சிவா வரட்டும், உங்க எல்லாத்தையும் சொல்லி அரெஸ்ட் பண்ண சொல்றேன். நைட்டு சிவாவே உங்களை அரெஸ்ட் பண்ணிடுவாங்கடி. சி போடி. சரி நாங்க கிளம்புறோம். ஆ சரி பாட்டி, நாங்க வரோம். சரிடி அம்மாடி, அடிக்கடிக்க வாங்க ரெண்டு பேரு. ஆ சரிங்க பாட்டி, நீங்க பத்திரமா இருங்க. எனக்கு என்ன அம்மாடி, அந்த காலத்து வீரம் பாய்ச்ச உடம்பு. ஆமா ஆமா, அப்படியே பத்து பேர் வந்தாங்கன்னா சுண்டு வரல்லே அடிச்சு தூக்கிடுவாங்க. போடி போக்கத்தவளே. இரு இரு, இவங்க போட்டு உனக்கு ஒரு பாயாசத்தை போடுறேன். சரி ஷாலினி, ஆதினி, நாங்க வரோம். ஆ சரிடி.
ஐயோ ஒரே மஜாவா இருக்கு, உள்ள போய் பார்க்கலாம். நேத்து ராத்திரி சும்மா, இன்னைக்கு ராத்திரி எம்மா. என்ன அப்படியே மாமா அழகுல மயங்கிட்டியா?
போட்டாங்க.
ஏண்டி?
பின் என்னடா, பாட்டி வந்து என் ஃப்ரெண்ட்ஸ் முன்னாடி கட்டல் உடைஞ்சிர போதுன்னு கேவலப்படுத்திட்டு போயிட்டாங்க. எனக்கு எவ்வளவு அவமானமா இருக்கு தெரியுமா?
என்னடி சொல்ற?
ஆமாண்டா.
ஆத்தா இந்த வேலையாடி பாத்துச்சு.
என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் சிவா அண்ணா நைட் ஒன்னு அரெஸ்ட் பண்ணிடுவாங்களான்னு கேக்குறாங்கடா. அதுக்கேத்த மாதிரி நீ வேற மல்லிகைப்பூ வாங்கிட்டு வந்திருக்க. என்ன சிரிக்கிற?
இல்ல செக் பண்ணிரலாமா?
எதை?
அதான் கட்டில் கட்டில் கால் உடையுதான்னு செக் பண்ணிரலாமா? சொல்லு சொல்லு என் செல்லம் செல்லம்.
என்ன பாட்டி கூப்பிடுற மாதிரி இருக்கு, நான் போயிட்டு வரேன்.
எங்கடி ஓடுற?
ஏய்!
Siva வேணா.
ஆனா எனக்கு வேணுமே.
வீட்டில் இன்னும் சொல்லலை.
பரவாயில்ல, பத்து மாசத்துக்கு அப்புறம் நம்ம போய் சொல்லிக்கலாம்.
வேணா சிவா, இதெல்லாம் தப்பு.
சரியான நேரத்துல தப்பு பண்றது தப்பே இல்லை. உன் ஃப்ரெண்ட்ஸ் என்னமோ சொன்னாங்கன்னு சொன்ன.
சிவா, நைட் டைம்ல உன்னை அரெஸ்ட் பண்ணிடுவாங்களான்னு சொன்னாங்க.
நான் வேணா உன்னை அரெஸ்ட் பண்ணி என் லாக்கர்ல வைக்கவா?
சீ.
சீயா அடிங்கு.
ஆ!
ஸ்டார்ட் பண்ணலாமா?
அப்பா அம்மா
என் மேல நம்பிக்கை இல்லையா?
இருக்கனால தான் இப்போ மடியில் உக்காந்துருக்கேன்.
அப்போ ஸ்டார்ட் பண்ணிடலாங்கிற.
நிலா காய்கிறது, நேரம் தேய்கிறது, யாரும் ரசிக்கவில்லையே. இந்த கண்கள் மட்டும் உன்னை காணும். தென்றல் போகின்றது, சோலை சிரிக்கின்றது, யாரும் சுகிக்கவில்லையே. சின்ன கைகள் மட்டும் உன்னை தீண்டும். காற்று வீசும், வெயில் காயும் காயும், அதில் மாற்றம் ஏதுமில்லை.
ஃபீல் பண்ணாதம்மா.
எப்படி ஃபீல் பண்ணாம இருக்க முடியும்? உன் கூட எப்படி எப்படிலாம் வாழலாம்னு ஆசைப்பட்டேன் தெரியுமா? ஆனா எதுவுமே நடக்காம போயிருச்சு.
அதான் உன் கூட நான் இருக்கேன்ல, அப்புறம் ஏன் ஃபீல் பண்ற?
இல்ல ராஜ், உனக்கு புரிய மாட்டேது. நீ உயிரோட என் கூட இருக்கிறதுக்கும் உயிர் இல்லாம யாருக்கும் தெரியாம என் கூட இருக்கிறதுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்கு.
என்னை மன்னிச்சிட்டியாமா?
நான் உன் மேல கோபமாக தான் இருந்தேன். ஆனால் என்னால் ரொம்ப நாள் உன் மேலே கோபமாக இருக்கவே முடியலை. எனக்கு நீ இல்லாமல் இருக்கவே பிடிக்கலடா. பேசாம என்னையும் நம்ம குழந்தையும் உன் கூடவே கூட்டிட்டு போயிடுறியா?
உன்னை நம்ம குழந்தையும் கூட்டிட்டு போறதுக்காகவா நான் வந்தேன். நீயும் குழந்தையும் சந்தோஷமா இருக்கணும், அதை நான் பார்க்கணும், அதுக்காக மட்டும்தான் நான் வந்தேன். ஒரு டைம் தான் உன்னை பிரிஞ்சு தப்பு பண்ணிட்டேன். திரும்ப அந்த தப்பு நடக்க கூடாதுன்னு தான் நான் இப்போ வரேன் உன்கிட்ட. இங்க பாரு ஷாலினி, நான் மட்டும் உன் வாழ்க்கை கிடையாது. நான் உன்னை கேட்டா கோவப்படுவியா?
நீ இவ்வளோ பெரிய தப்பு பண்ணும்போதே உன் மேலே எனக்கு கோவப்பட தெரியல. இதில் வேற ஒன்று கேட்டால் நான் உன் மேலே கோவப்பட போகிறேன்.
உனக்கு உங்க அண்ணா ஒரு மாப்பிள்ளை பார்ப்பாங்க, அவங்கள கல்யாணம் பண்ணிப்பியா?
இல்ல ராஜ், என்னால் உன்னை விட்டு எங்கேயும் போக முடியாது. யாரையுமே கல்யாணம் பண்ணிக்கவும் முடியாது. எனக்கு நீ மட்டும் போதும்டா, நீ மட்டும் போதும்டா, யாருமே எனக்கு வேணாண்டா.
இப்பெல்லாம் நீ எப்படி என்னை வந்து வந்து பார்த்துக்கிறியோ அதே மாதிரி நான் சாகிற வரைக்கும் வந்தினாலே போதும்டா. எனக்கு வேற யாருமே வேணாம்டா. நீ, நான், நம்ம குழந்தை மட்டும் இருந்தா போதும்டா. வேற யாரும் வேணாம்டா நமக்குள்ள. என்னால உன்னை விட்டுலாம் போகவே முடியாது. எனக்கு நீ தான் வேணும்.
ஏண்டி ஏண்டி என்ன நீ இவ்ளோ லவ் பண்ற?
நீ எனக்கு பண்ண துரோகத்தை விட நம்ம லவ் பண்ணும்போது நீ என்னை எவ்வளோ கேர் பண்ணியிருக்க தெரியுமா? ஒரு பொண்ணுக்கு அதை விட வேற என்னடா வேணும்? எல்லாமே என் தப்பு தான். அவசரப்பட்டு நான் உன்னை குத்தி இருக்க கூடாது. ராஜ் ப்ளீஸ் ராஜ், என்னை விட்டு மட்டும் போயிடாத ராஜ். இப்படியே என் கூடவே இருந்துடுடா. இப்ப கூட என் ஃப்ரெண்ட்ஸ்லாம் வந்து பேசிட்டு இருக்கும்போது அவங்க எப்படா போவாங்க, உன்னை எப்படா பார்ப்பேன் அப்படின்ட்டே இருந்தேன்டா. எனக்கு நீ இப்ப திரும்ப கிடைச்சிட்டல்ல, அதுவே போதும். நம்ம நம்ம பாப்பாவை நல்லா வளர்த்திக்கலாம். நம்ம மூணு பேர் மட்டும் இருந்துக்கலாம், வேற யாரும் வேண்டாம்.
நான் உன்னை விட்டு எங்கேயும் போல, நீ கண்ணத்தோட.
நிஜமா போக மாட்டல்ல?
சத்தியமா போக மாட்டேன்.
ம்
சரி, என் பையன் என்ன சொல்றான்?
ம் அப்பா வருவாங்க, அப்பாவை அடிக்க சொல்றான்.
ஏ கள்ளி, அவன் அப்படியா சொன்னான்?
காலையில இருந்து அப்பா எப்ப வருவாங்கன்னு கேட்டுக்கிட்டே இருந்தான் தெரியுமா?
அதான் என் பையங்கிறது.
ஆ சொல்லுவாங்க, அவன் என் பையன்.
அது சரி. அப்புறம் என் பையனுக்கு சரியா காலையில இருந்து சாப்பாடு கொடுத்தியா?
ஆ அதெல்லாம் கொடுத்தாச்சு கொடுத்தாச்சு.
சரி, டைம் ஆகுது. என் பாப்பாவும் என் பாப்பாக்குள்ள ஒரு பாப்பாவும் இருக்கீங்கல்ல, ரெண்டு பேரும் தூங்குறீங்களா?
அப்பா கூடவே இருந்தா தூங்குறேன்னு பாப்பா சொல்றா.
ஏ கள்ளி, பாப்பா சொன்னாலா இல்ல அவங்க அம்மா சொல்றாளா?
ரெண்டும் தான்.
சரி தூங்கு வா.
ஆ.
மரக்கிளையில் தொட்டில் கட்ட மாமரவ மெட்டு கட்ட அரண்மனைய விட்டு வந்த அல்லிராணி கண்ணுறங்கு. மரக்கிளையில் தொட்டில் கட்ட மாமரவ மெட்டு கட்ட அரண்மனைய விட்டு வந்த அல்லிராணி கண்ணுறங்கு. கொள்ளையில தென்னை வைத்து குருத்தோல பெட்டி செஞ்சு சீனி போட்டு நீ திங்க செல்லமாய் பிறந்தவளோ.